Kurunegala Magawa Diyapathi பகுதியில் உள்ள வனப்பகுதியில் காரில் எரிந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் மிலேவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான ஹோட்டல் ஒன்றின் உரிமையாளரே உயிரிழந்துள்ளதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தலைமுடியை வெட்டுவதற்காக வீட்டை விட்டு சென்றிருந்த நிலையில் அவர் வீடு திரும்பாமையினால் அவரது மனைவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். பின்னர் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்ட அவரது மனைவியால் அந்த உடல் அவரது கணவருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் இந்த மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது இன்னும் தெரிய வராத நிலையில் இந்த சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.